Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். போன பதிவில் காயக்கற்பம் ஒரு அறிமுகம் அப்படின்ற தலைப்பில் காயக்கற்பத்தை பற்றின ஒரு அவுட்லைன் பார்த்தோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து காயக்கற்பத்தினுடைய இரண்டு பிரிவுகள் பார்த்தோம். அதில் முதல் பிரிவு வந்து பொதுக்கற்பம், இரண்டாவது பிரிவு வந்து சிறப்பு கற்பம். இப்போ பொதுக்கற்பம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிமுகம் ஏற்கனவே சொல்லப்பட்டது. அதாவது பொதுவாக உடல் நலம் உள்ள ஒரு மனிதன் தன்னுடைய உடம்பை கல்போல் ஆக்குவதற்காக கூறப்படுகின்ற மெத்தட் தான் வந்து பொதுக்கற்பம் சொல்லி பார்த்தோம். இப்போ அந்த பொதுக்கற்பம் அப்படிங்கிறதுல வந்து மூலிகைகள் மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, காயக்கற்பம் அப்படிங்கிற விஷயத்திலேயே வந்து நம்ம ஏற்கனவே பழைய பதிவுகளில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், சித்த மருத்துவத்தில் வந்து மூலிகை பொருட்கள், தாது பொருட்கள், அனிமல் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விலங்கின பொருட்கள், இது எல்லாமே வந்து மருத்துவ பயன்பாட்டுக்கு பயன்படுதுன்னு சொல்லி, அதுல பொதுக்கற்பத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து மூலிகைகள். மொத்தம் 108 விதமான காயக்கற்ப மருந்துகள் வந்து சித்த மருத்துவத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுல மெயினா சொல்லப்பட்டிருக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் எளிதில் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா வந்து இஞ்சி தேனூரல் சாப்பிட்ற பழக்கம் இன்னைக்கும் நிறைய வீடுகள்ல இருக்கு. அந்த இஞ்சி தேனூரலே முறையான ஒரு காயக்கற்ப முறை தான். இப்போ அந்த காயக்கற்பம்னா இஞ்சியை தேனில் ஊற வச்சு அதை வந்து முறைப்படி நாளொன்றுக்கு ஒரு ஒன்று வீதமாக ஒரு 48 நாள் சாப்பிட்டு வந்தோம்னா உடம்பு வந்து நல்ல ரெஜுவினேஷனுங்கிறது என்ன அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாம் போய் நல்ல விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக தான். இந்த இஞ்சி தேநூரல் இது காயக்கற்பம்னு தெரியாமலே உடலுக்கு நல்லது கொடுக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் அம்மாவோ பாட்டியோ தாத்தாவோ சொல்லியிருப்பாங்க, சாப்பிட்டுட்டு வரோம். இதே மாதிரி நிறைய மூலிகை சரக்குகள், உதாரணமா இன்னொன்னு சொல்றதாக இருந்தது அப்படின்னா வேம்பு. ஒரு வேம்பினுடைய முதிர்ந்த இலைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா பொடி பண்ணி ஓமமும் சிறிதளவு உப்பும் மிளகும் சேர்த்து அதை வந்து முறைப்படி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா வந்து அதுவும் ஒரு விதமான காயக்கற்பம். மூணாவதா சொல்லக்கூடியது கற்றாழை. எல்லார் வீட்லேயுமே கற்றாழை இருக்கிறது உண்டு. பட் கற்றாழையை வற்றலாகவ நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா அது வந்து ஒரு விதமான காயக்கற்பம். அப்புறம் இன்னொன்று சொல்கிறோம் அப்படின்னா மணத்தக்காளி. மணத்தக்காளி நிறைய வீடுகளில் வந்து வத்தலாக பயன்படுத்துவாங்க. நம்ம ஏன் பயன்படுத்துகிறோம், இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நிறைய நேரங்களை மூத்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு சொல்றதில்லை. அதை வந்து ஒரு ரூலாக சொல்லுவாங்க, மணத்தக்காளியை வத்தல் போட்டு குழம்பு வைங்கன்னு. ஆனால் மணத்தக்காளி வற்றல் இயல்பிலேயே நம்மளுடைய உடம்புல இருக்க டாக்ஸின்ஸை வெளியில கொண்டு வர தன்மை அதற்கு உண்டு. இன்னும் சொல்ல போனா கொரோனா காலங்கள்ல கூட நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை முறைப்படுத்துறதுக்கு மணத்தக்காளி வற்றலை சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் நிறைய நேரங்களில் அட்வைசரியில சொல்லியிருந்தோம். ஸோ மணத்தக்காளி வற்றலுக்கும் ஒரு காயக்கற்ப தன்மை வந்து அதிகமாக இருக்குது. இதை தாண்டி வேற என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி கீரையை வந்து மிளகும் அது கூட சேர்த்து பூண்டும் சேர்த்து வதக்கி வச்சு அதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண் பார்வை சீரடைவதோடு அதுவும் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ரெஜுவினேட்டிங் பவராகவும் முதியோர்களுக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு ரெஜுவினேட்டராகவும் வேலை செய்யுது. இது வந்து ஒரு விதமான பொது கற்பம். இதை தவிர நிறைய இருக்குது. உதாரணமாக இன்னொன்று சொல்லணும்னு சொன்னீங்கன்னா நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய உருளைக்கிழங்கு. அந்த உருளைக்கிழங்கை நம்ம வேற மாதிரி நம்ம பயன்படுத்துகிறோம். எப்படி சாப்பிடக்கூடாதோ அப்படி சாப்பிட்றோம். ஆனால் உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு மிளகும் பூண்டும் போட்டு அதை ஒரு மசியலாக சாப்பிட்டீங்கன்னா அது உடம்புக்கு நல்லது. அது ஒரு ரெஜுவினேட்டர். ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச, இப்போ நம்ம பார்க்குறது வந்து பெரிதான மூலிகைகள் எதையும் சொல்லலை, இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம வீட்டிலேயே செய்யலாம். வாரத்துக்கு 2 முறை பொன்னாங்கண்ணி கீரை பயன்படுத்தலாம், கற்றாழை வற்றல் பயன்படுத்தலாம், மணத்தக்காளி வற்றல் பயன்படுத்தலாம், இஞ்சி தேனூரல் செய்யலாம், இப்போ சொன்ன உருளைக்கிழங்கை பயன்படுத்தலாம். இது எல்லாவற்றையுமே நீங்கள் இயல்பாகவே உணவுல சேர்த்துட்டீங்கன்னா அதுவே ஒரு காயக்கற்பமா நான் சொன்ன முறைப்படி பயன்படுத்தலாம். ஆனா இது தாண்டி அமுக்ரா வேர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் சித்த மருத்துவம் பயன்படுத்துறவங்களுக்கு அமுக்ராவை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அமுக்ரா வேர் அப்படிங்கிற அந்த அமுக்ரா வேர் வந்து ஒரு மிகச்சிறந்த காயக்கற்ப மூலிகை. அதே மாதிரி வாட்கோரை கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோரை கிழங்கு மிகச்சிறந்த காயக்கற்ப மூலிகைகள். ஆனா இந்த எல்லாமே ஒரு முறையான சித்த மருத்துவம் படித்த மருத்துவரினுடைய அனுமதியோடு உங்கள் உடம்புக்கு அது சரியா இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நீங்க காயக்கற்பமா பயன்படுத்தலாம். அதனால அதை நான் எப்படி காயக்கற்பமா பயன்படுத்தலாங்கிறத நான் இப்ப அப்படியே விடுறேன். பட் இதெல்லாம் காயக்கற்ப மருந்துகளாக நம்மளுடைய சித்த மருத்துவத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை எல்லாத்தையுமே நீங்க உங்களுடைய அன்றாட வாழ்வில் பயன்படுத்துனீங்கன்னா அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ரெஜுவினேட்டரா இருக்கும். காயக்கற்பம் தொடரில் இந்த பதிவில் நம்ம பொது கற்பத்தை பற்றின ஒரு வரையறை இதில் பார்த்துருக்கோம். அடுத்த பதிவில் வந்து நம்ம சிறப்பு கற்பங்கள் என்னென்ன, அந்த சிறப்பு கற்பங்களை எந்தெந்த வியாதிகளுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.